துலாம் ராசி துலா ராசி பார்த்தீங்கன்னா காலக்கணிதப்படி ஏழாவது ராசியாக இது இருக்கும் ராசிக்காரங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா பொது சேவை மனப்பான்மை இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் பொது வேலைகள் இது போன்ற செயல்களும் இவங்க அதிகமாக செய்வாங்கன்னு சொல்லலாம் போனால் இது போன்ற செயல்களை தான் அவங்க விரும்பக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க அதே போல் பார்த்திங்கன்னா ராசிக்காரங்களை மற்றவங்களை கணிக்கக்கூடிய நபர்களில் இவங்களும் ஒரு சிறப்பான நபர்கள்னு சொல்லலாம் மற்றவங்கள பார்த்தனே அவங்க என்ன நினைக்கிறாங்க என்ன பண்ண போகிறாங்கங்கிறத ஈஸியாக கணிச்சிருவாங்க குறிப்பாக சொல்லப்போனால் ரொம்ப துல்லியமாக கணிக்கக்கூடிய நபர்கள் துளாராசிக்காரங்க துளாராசிக்காரங்க குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ஆர்வம் மிக்கவங்கன்னு சொல்லலாம் அதே போல் அம்மா சென்டிமெண்ட் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் உணவு சார்ந்த விஷயங்கள்லேயும் இவங்களுக்கு ஆர்வம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம் அதே போல் ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே நியாய தர்மம் அது போன்ற விஷயங்களை ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க அதையே தான் தர்மப்படி தான் தன்னோட வேலைகளை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க யார் தப்பு செஞ்சாலும் சரி அதையே எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவங்க அது அவங்களோட குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி அதையே விட்டு வைக்க மாட்டாங்க எதிர்த்து கேள்வி கேட்பாங்க ஆனால் குடும்ப நபர்கள் மேலே ரொம்பவுமே அதிகமாக பாசம் உள்ள நபர்களும் துலா ராசிக்காரங்கன்னு சொல்லலாம் அதே போல் பார்த்திங்கன்னா துலா ராசிக்காரங்க எப்பவுமே நிறைய நபர்களோட பழகக்கூடியவங்க எப்பவுமே இவங்களோட இவங்க இருக்கிற இடத்துல எப்பவுமே ஒரு கூட்டங்கள் இருக்கும்னு சொல்லலாம் ஆனால் இவங்களுக்கு சுற்றி இருக்கிற கூட்டங்கள் அனைத்து பேருக்கிட்டேயுமே துலா ராசிக்காரங்க ரொம்ப பழகக்கூடியவங்க ஒருத்தங்க உயர்ந்தவங்க ஒருத்தவங்க தாழ்ந்தவங்க இந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க எல்லாத்தையுமே சரி சமமாக பார்க்கக்கூடிய நபர்கள் துலா எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி அது ரொம்ப ஸ்பீடாக செய்யக்கூடிய நபர்கள்னு சொல்லலாம் இவங்களோட புத்தி ரொம்ப ஸ்பீடாக செயல்படக்கூடும் அதே போல துளாராசிக்காரங்கள மற்றவங்கள ஈர்க்கும் முக அம்சம் கொண்டு இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம் ரொம்ப அழகாக இருப்பக்கூடிய நபர்கள் அதே போல தைரியமா இருக்கக்கூடிய நபர்களும் இவங்க தான் அதே போல இவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே இவங்க வாழ்க்கை ஃபுல்லும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் அதனால சந்தோஷத்துக்கு என்ன தேவையோ அதையே தொடர்ந்து இவங்க செயல்கள் அமையும் பணம் சந்தோஷம்னா அதையை நோக்கி இவங்க வாழ்க்கை நவரும் இல்லை பொழுதுபோக்குல தான் இவங்க சந்தோஷம்னா அதையே நோக்கி இவங்க வாழ்க்கை எப்பவுமே நவரக்கூடியும்னு சொல்லலாம் குறிப்பாக சொல்லணும்னா ராசிக்காரங்க கலைத்துறையில இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம் அதே போல என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்களையும் இவங்களுக்கு ஆர்வம் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும் சொல்லப்போனால் ராசிக்காரங்க மனதளவில் என்ன நினைக்கிறாங்கங்கிறது மற்றவங்க கொஞ்சம் கணிக்கிறது ரொம்பவுமே கடினமாக தான் இருக்கும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது அதே போல் பார்த்தீங்கன்னா ராசிக்காரங்களுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா தைரியமான தோற்றம் கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும் ஆனால் மனதளவில் இவங்க கொஞ்சம் பயந்த சுபாகமாகவும் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது ஆனால் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் நல்ல பலன்கள் எல்லாம் எப்போவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் நடக்கும்னு சொல்லலாம் ஆனால் அந்த வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்க ஆரம்பித்ததுக்கு பிறகு இவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆனால் இவங்க வாழ்க்கை முழுதுமே ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி தான் ராசிக்காரங்களுக்கு தெரிய வரும் துளா ராசிக்காரங்க இவங்க செய்யும் வேலையில் ரொம்ப ஸ்பீடாக இருக்கக்கூடிய நபர்கள் அதனாலேயே இவங்களுக்கு கோபமும் கொஞ்சம் அதிகமாக தான் வரும்னு சொல்லலாம் ஆனால் இவங்களோட கோபத்துக்குள்ள ஆழ்ந்த கருத்துகளும் இருக்கும் இவங்க கோபப்பட போது தன்னோட புத்தியை இழந்தர மாட்டாங்க இவங்க புத்தி கூர்மையுடன் தான் கோபமும் படுவாங்க ஆனால் காரியத்தில் வெற்றியும் அடைவாங்க குறிப்பாக சொல்லணும்னா துளாராசிக்காரங்க உடனடியாக கோபப்படக்கூடிய நபர்கள் கிடையாது இவங்க ஒரு விஷயத்துல இறங்க போது அந்த விஷயத்துல இருக்கிற எல்லா நன்மையும் கெட்டதையும் தெரிஞ்சதுக்கு பிறகு தான் இவங்களுக்கு கோபம் வரும் ஸ்பாட்டில் இவங்களுக்கு கோபம் வராதுன்னு கூட சொல்லலாம் ஸோ இவங்க கோபத்தில் கண்டிப்பாக தர்மம் இருக்கக்கூடும் அதே போல் பார்த்திங்கன்னா ராசிக்காரங்க எந்த ஒரு செயலாக செஞ்சாலும் ஸ்பீடாக செய்வாங்க ஆனால் எந்த ஒரு வேலையுமே எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி நடந்து கொள்ள மாட்டாங்க ரொம்ப யோசிச்சுட்டு பொறுமையாக தான் இறங்குவாங்க இறங்கி அதில் வெற்றி காண்பாங்கன்னு கூட சொல்லலாம் துளாராசிக்காரங்க வாழ்க்கை முழுவதும் பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டங்களை அனுபவிக்க கூடும் குறிப்பாக இவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதையே இவங்க நிறைய இழக்க வேண்டியது வரும் ஆனால் இந்த அனுபவம் இவங்க வாழ்க்கையில் ரொம்ப நன்மையே கொடுக்குன்னு கூட சொல்லலாம் எதிர்காலத்தில் குறிப்பாக பார்த்திங்கன்னா துளாராசிக்காரங்க பணம் தான் இவங்களுக்கு பிடிக்கும்னா இந்த பணத்தை இவங்க வாழ்க்கையில் நிறைய இழக்க வேண்டியது வரும் அதே போல் துளாராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு போது கண்டிப்பாக அந்த பொருள் தானாகவே வந்து சேரும் சொல்லலாம் ஆனால் இவங்க தேவைக்கு மேலே சில விஷயங்கள் தேவைப்படும் போது அந்த விஷயங்கள் இவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லலாம் அதாவது குறிப்பாக பண விஷயங்களை எடுத்துக்கலாம் பண விஷயம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தேவையான பணம் கண்டிப்பாக இவங்களுக்கு கிடைக்கும் ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு கிடைச்சிரும் ஆனால் இவங்க அந்த பணத்தை அதிகமாக சேமிக்கணும்னு நினைக்க வரும் போது அந்த பணம் இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது ஸோ சேமிப்புன்னு வரும்போது இவங்க அதிகமாக கஷ்டப்பட வேண்டியது இருக்கும் குறிப்பாக பார்த்தோன்னா துளாராசிக்காரங்க இவங்க வாழ்க்கையில் தான் கஷ்டம் வந்தாலும் சரி அதை எதிர்த்து நின்று போராடக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும் இவங்க எதையுமே அதாவது கஷ்டங்களை பார்த்து இவங்க பயப்பட மாட்டாங்க இது உறுதியாக சொல்லலாம் இவங்க வாழ்க்கை ஃபுல்லாகவே கஷ்டப்படுறக்கு வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் அதை கண்டு எதிர்த்து நிற்பாங்க குறிப்பாக பார்க்கணுன்னா ராசிக்காரங்க இவங்க குடும்ப நபர்கள் மீது ரொம்ப அக்கறை வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம் அதாவது இவங்க குழந்தைகள் மீது அதிக அக்கறைகள் இருக்கும் அவங்க கிட்ட எதிர்பார்ப்புகளும் இவங்களுக்கு அதுக்கேற்ற அளவுக்கு அளவுக்கும் இருக்கும் அவங்களுக்காக இவங்க எவ்வளவு வேணாலும் இலக்கறக்கு தயாராக இருப்பாங்க குறிப்பாக பார்க்கணுன்னா ராசிக்காரங்களுக்கு தன்னை விட உயர்ந்த மக்களிடையே கண்டிப்பாக ஒரு கம்யூனிகேஷன் கண்டிப்பாக இருக்கும் அவங்க இவங்க எப்பவுமே கொடுக்கல் வாங்கல் இது போன்ற விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும்னு சொல்லலாம் அதே போல் பார்த்திங்கன்னா அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு அதிக கம்யூனிகேஷன் இருந்துக்கிட்டு இருக்கும் ஏதோ ஒரு வகையில் அரசாங்கம் சார்ந்த ஊழியர்கள் கூட இவங்களுக்கு கம்யூனிகேஷன் இருக்கும் அதே போல் பார்த்திங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு ட்ராவல் பண்ணுறதுனால் இவங்களுக்கு அதிகமாக பிடிக்குன்னு கூட சொல்லலாம் இவங்க எப்போவுமே பார்த்திங்கன்னா அதிகமான சீக்கிரட்டுகளை மறைச்சி வச்சுருப்பாங்கனால கண்டிப்பாக சொல்லவே முடியாது இவங்க எப்போவுமே நேர்மையாக நடந்துக்கணும் கரெக்டாக நடந்துக்கிட்டால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் அதனால் பெரிய சீக்கிரட்டெல்லாம் இவங்களுக்குள்ளே கண்டிப்பாக இருக்காதுன்னு சொல்லலாம் இவங்க ஃபு வாழ்க்கை ஃபுல்லாகவே கஷ்டங்கள் வந்தாலும் அதை சரி பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் துளா ராசிக்காரங்க அதை கண்டு பயப்பட மாட்டாங்க செரி பண்ணணும் அந்த தெராசு இருக்கிறது போல் பேலன்சிங் அந்த பொசிஷனை இவங்க கரெக்ட் பண்ணக்கூடிய நபர்கள் அதே போல் பார்த்திங்கன்னா ராசிக்காரங்க எப்பவுமே தனக்கு பிடித்த நபர்களை தான் திருமணம் செஞ்சுக்குவாங்கன்னு கூட சொல்லலாம் அதாவது இது காதல் திருமணமாகவும் இருக்கலாம் இல்லைன்னா அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி இவங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள தான் இவங்க திருமணம் செஞ்சுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இப்போ வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா இவங்க விருப்பப்படி தான் அமையணும்னு நினைக்கக்கூடியவங்க இவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் துளாராசிக்காரங்க அதே போல் துளாராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இவங்க வாழ்க்கையில் எப்போவுமே உணவு சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ஆர்வம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம் ஏன்னால் இவங்க வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் உணவுக்காக சில கஷ்டங்கள் பர வேண்டியது வரலாம் ஆனால் என்னதான் இவங்களுக்கு உணவு பிரியராக துளாராசிக்காரங்க இருந்தாலும் இவங்க அதிகமாக சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லலாம் அளவாக தான் சாப்பிடக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க அப்படி இல்லைன்னா நேரங்காலம் பார்க்காம கரெக்டான வேலையில் உணவு எடுக்கக்கூடிய நபர்களாக இருக்க மாட்டாங்க அதாவது நாளில் ஒரு நாளில் மூணு முறை உணவு எடுத்துக்கக்கூடிய பழக்கங்கள் இவங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும்னு சொல்லலாம் நேரம் கரெக்டாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க உணவு சார்ந்த விஷயங்கள்லாம் சொல்கிறேன் அதே போல் துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா ஒரு அனுபவம் இவங்க இருந்துக்கிட்டே தான் இருக்கும் நிறைய விஷயங்களில் அடிபட்டு வர்றதுனால இவங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இவங்க கண்டிப்பாக புரிஞ்சிருக்குன்னு சொல்லலாம் அதே போல் பார்த்திங்கன்னா துளாராசிக்காரங்களோட தந்தைகள் பார்த்திங்கன்னா அவங்க எப்போவுமே கோபம் உள்ள நபர்கள் இருப்பாங்க இல்லைன்னா அதிகாரம் கொண்ட நபர்களாக அங்கே இருப்பாங்க அதிகாரம் காட்டக்கூடிய நபர்களாக அங்கே இருப்பாங்க துலா ராசிக்காரங்களுக்கும் அவங்க தந்தைக்கும் பார்த்தீங்கன்னா சில கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டு தான் வரும் ஆனால் எப்படி பார்த்தாலும் சரி இவங்க வாழ்க்கை ஃபுல்லாகவே இவங்களோட அப்பாவோட கண்ட்ரோலில் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம் அதாவது இவங்க வாழ்க்கை ஃபுல்லாகவே அவங்க அப்பா கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னு நான் சொல்ல வரல அவங்க அப்பாவின் பார்வையில் இவங்க இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் கூட துளா ராசிக்காரங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க அப்பானால துலா ராசிக்காரங்களுக்கு செலவுகளோ இல்லை மன கஷ்டங்களோ இது சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லலாம் கடைசியில் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் கூட சொல்ல வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது துளாராசிக்காரங்களோட அப்பா பார்த்திங்கன்னா குறிப்பாக ரொம்ப அதிகமாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அப்படி அதே போல் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க பணத்தை இல்லைன்னா ரொம்ப கம்மியாக பேசுவாங்க பணத்தை செலவே பண்ண மாட்டாங்க இந்த ரெண்டுமே ஏட்டிக்கு போட்டியாக அமையறக்கு வாய்ப்புகள் இருக்குது அதே போல் துளாராசிக்காரங்களோட தாய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களோட தான் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்குதுன்னு கண்டிப்பாக சொல்லலாம் அதே போல் துளாராசிக்காரங்களோட அம்மானு பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான உழைப்பாளிகள் அப்படின்னு கூட சொல்லலாம் ரொம்ப உழைக்கக்கூடிய நபர்கள் அதே போல் பார்த்திங்கன்னா துளாராசிக்காரங்களோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கோபம் உள்ள நபர்கள்னு கூட சொல்லலாம் இதனாலேயே துளாராசிக்காரங்களுக்கும் இவங்க அம்மாவுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் அதே போல் பார்த்திங்கன்னா துளாராசிக்காரனால துளாராசிக்காரங்களோட அம்மா சில கஷ்டங்கள் படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதே போல் துளாராசிக்காரங்களோட உடன்பிறப்புகள் பார்த்திங்கன்னா எப்பவுமே சிறிய கருத்து வேறுபாடுகள் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிறக்கு வாய்ப்புகள் இருக்குது அதே போல் சொத்து சம்மந்தமான பிரச்சனைகளும் இருக்கிறக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது அதே போல் துளாராசிக்காரங்களோட வாழ்க்கை துணைன்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கும் அவங்களுக்கும் பெரிதளவில் கருத்து வேறுபாடுகள் இருக்காதுன்னு கண்டிப்பாக சொல்லலாம் ரெண்டு பேரும் நிறைய விஷயங்களை போகக்கூடிய நபர்களாக தான் கண்டிப்பாக இருப்பாங்க குறிப்பாக சொல்லணுன்னா துளாராசிக்காரங்க தன்னோட வாழ்க்கை துணை கிட்ட ஒத்து போயிட்டாங்கன்னா ரொம்பவுமே நல்லா இருக்கும்னு சொல்லலாம் இல்லைனா இவங்க வாழ்க்கை ஃபுல்லுமே ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் குறிப்பாக சொல்லணுன்னா துளாராசிக்காரங்களோட வாழ்க்கை துணை கையில் தான் துளாராசிக்காரங்க இருக்கணும்னு இவங்க வாழ்க்கை துணை நினைப்பாங்க அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வாழ்க்கையில் இருந்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படி இல்லைன்னா மட்டும் அந்த இடத்துல சில கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக வரக்கு வாய்ப்புகள் இருக்கு இருக்குது ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னோட குழந்தை மீது அதிக அக்கறைகள் கண்டிப்பாக இருக்கும் பாசங்கள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம் இவங்களோட குழந்தைகளுக்காக இவங்க வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் தாங்கக்கூடிய நபர்களாக துளா ராசிக்காரங்க இருப்பாங்க அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய நபர்களாக துளா ராசிக்காரங்க இருப்பாங்க குறிப்பாக சொல்லணும்னா ராசிக்காரங்க அதோடய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அதிர்ஷ்டக்காரங்கன்னு கூட சொல்லலாம் இவங்களோட அரவணைப்பு ரொம்ப அதிகமாகவும் இருக்கும் அதனாலயே அவங்க அதிர்ஷ்டக்காரங்கன்னு கண்டிப்பாக சொல்லலாம் அதே போல் துளாராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய முகங்கள் தோற்றம் இது போன்றவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்னு உறுதியாக சொல்லலாம் அதே போல் பார்த்திங்கன்னா துளாராசிக்காரங்க தன்னோடய குழந்தைகளை எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்களோ அதே அளவுக்கு குல துளாராசிக்காரங்களோட குழந்தைகளும் இவங்கள நேசிக்கக்கூடிய நபர்களாக தான் கண்டிப்பாக இருப்பாங்க எந்த இடத்துலையும் துளாராசிக்காரங்களை விட்டு கொடுத்துற மாட்டாங்க இவங்க குழந்தைகளை சொல்கிறேன் குறிப்பாக சொல்லணுன்னா துளாராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்திங்கன்னா வருங்காலத்தில் இவங்களோட வாழ்க்கையில கேர் எடுத்து இவங்க என்னென்ன செஞ்சுட்டு வந்தாங்களோ அதையே திருப்பி செய்யக்கூடிய நபர்களாக மாறிடுவாங்க அதாவது இவங்களோட குழந்தைகள் கண்ட்ரோல்ல அவங்க போயிடுவாங்க ஆனா இது நல்ல விஷயமாக தான் அங்கே இருக்கும் அதே போல் பார்த்திங்கன்னா துளாராசிக்காரங்களோட உறவினர்கள்னு பார்க்கும்போது அந்த இடத்துல துளாராசிக்காரங்களுக்கும் தன்னோட உறவினர்களுக்கும் நிறைய இடத்துல ஒத்து போகாதுன்னு சொல்லலாம் ஸோ துளாராசிக்காரங்களோட உறவினர்களுக்கும் இவங்களுக்கும் நிறைய மன கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் உண்மையில் சொல்லணுன்னா துளாராசிக்காரங்களுக்கும் இவங்களோட உறவினர்களுக்கும் பார்த்திங்கன்னா எப்பவுமே ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுனால அந்த இடத்துல பெரிய அட்டாச்மெண்ட் இருக்காது ஸோ வெறும் பேருக்காக மட்டும்தான் இவங்க உறவினர்கள் அவங்க கூட இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம் உண்மையை சொல்லணும்னா துளாராசிக்காரங்களுக்கும் இவங்க உறவினர்கள் கிட்டேருந்து எதையுமே பெருசாக எதிர்பார்க்க கூடாது எதிர்பார்க்க முடியாதுன்னு கூட சொல்லலாம் அதே போல் துளாராசிக்காரங்களுக்கு சொத்து பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா இவங்க உருவாக்கின சொத்தில் இவங்களுக்கு எப்போவுமே பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான் ஆனால் வெளிநபர்களாக இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் அம்மா சார்ந்த விஷயங்கள் அப்பா சார்ந்த விஷயங்களில் கிடைக்கக்கூடிய சொத்துக்களில் கண்டிப்பாக அங்கே சங்கடங்களும் மன வருத்தங்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் அதாவது துளாராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா மற்றவங்களை சொத்தை அனுபவிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்குது இது சொத்தாக இருந்தாலும் சரி பொருளாக இருந்தாலும் சரி மற்றவங்களோட பொருள் சொத்துகள் கிடைக்கிறதுக்கு இல்லை உரிமை கொண்டாடுவதற்கு இல்லைன்னா அதை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லலாம் அதே போல துளாராசிக்காரங்களுக்கு உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா இவங்க முகத்துல இருக்கிறக்கு வாய்ப்புகள் இருக்கு அதாவது கண் வாய் காது இல்லைன்னா தலை சம்பந்தமான பிரச்சனைகள் இவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு தலைவலி இது போன்ற இல்லைன்னா மூளை சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது குறிப்பாக சொல்லணும் துளா ராசிக்காரங்க இவங்க வாழ்க்கை ஃபுல்லும் சரி இவங்க அனுபவத்தினால நிறைய விஷயங்கள்ல வெற்றி அடையக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இவங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்தாலும் சரி அதை பார்த்து கொஞ்சம் கஷ்டப்பட்டாலுமே அடுத்தது என்ன செய்யணும் அதை எப்படி சரி செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் துளா ராசிக்காரங்க இப்போ நான் சொல்லிட்டு வந்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே நடக்கலைன்னாலும் சரி நான் சொல்கிற விஷயங்களுக்குள்ள தான் உங்கள் வாழ்க்கை ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது உங்கள் எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்